சிவாஜியுடன் நடிக்கவே மாட்டேன் கரார் காட்டிய நடிகர், அப்படி என்ன காரணம்? அதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிப்பின் இமயமலை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். இவருடைய நடிப்பில் போட்டி போட்டு தோற்று போனவர்கள் ஏராளம். நடிப்பு மட்டுமல்ல, படப்பிடிப்பிற்கு சரியான நேரத்திற்கு வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் சிவாஜியிடம் தோற்றுதான் போவார்கள். ஏனெனில் படப்பிடிப்பு ஏழு மணி என்றால் ஒரு மணி நேரத்திற்கு முன்னதாகவே ஆறு மணிக்கு எல்லாம் ஆஜராகி விடுவார் சிவாஜி. அதிகாலை படப்பிடிப்பு என்றாலும் ஒரு மணி நேரத்திற்கு முன்பாகவே மேக்கப்புடன் தயாராகி வந்து அமர்ந்து விடுவார். இவரை பொறுத்தவரை படத்தின் தயாரிப்பாளர்களை சிவாஜியின் முதலாளி, படம் எடுக்கும் இயக்குநர்களை இவர் எப்போதுமே அவருடைய குருவாகவே தெய்வமாகவே பார்க்கிறார். இந்த நிலையில் சிவாஜி போன்ற பெரிய நடிகர்களுடன் நடிக்கவே கூடாது என்ற கொள்கை கொண்ட ஒரு நடிகரை பற்றி தான் இந்த செய்தியில் பார்க்க போகிறோம். அவர் வேறு யாரும் இல்லை, நடிகர் சிவகுமார். ஆரம்ப காலங்களில் சிவாஜியுடன் சேர்ந்து பல படங்களில் நடித்தவர் சிவகுமார். இவர்களுக்கு இடையே ஒரு நல்ல அண்ணன் தம்பி போன்ற ஒரு உறவுகள் தான் போய் கொண்டிருந்தது. சிவாஜியை சிவகுமார் எப்போதும் அண்ணே என்றுதான் அழைப்பாராம். அதேபோல் சூர்யா, கார்த்தி இவர்களுடைய தங்கை பிருந்தா ஆகிய மூவரும் சிறு பிள்ளைகளாக இருக்கும்போது தன்னை பெரியப்பா என்று அழைக்கும்படி சிவாஜி கூறுவாராம். இப்படி இருந்த சிவகுமார் ஏன் சிவாஜியுடன் நடிக்கவே கூடாது என்ற கொள்கை கொண்டிருந்தார் என்பதை பற்றி பிரபல சினிமா தயாரிப்பாளரான சித்ரா லட்சுமணன் அவருடைய யூடியூப் சேனலில் கூறியிருக்கிறார். பாரதிராஜா இயக்கத்தில் சிவகுமார் நடித்த ஒரே படம் பசும்பொன். அதன் பிறகும் சரி, அதற்கு முன்பும் சரி, பாரதிராஜாவுடன் சிவகுமார் வேறு எந்த படத்திலும் நடிக்கவே இல்லை. ஆனால் தன் சினிமா வாழ்க்கையில் ஒரே ஒரு படத்திலாவது பாரதிராஜாவுடன் சேர்ந்து பணியாற்ற வேண்டும் என்று விருப்பம் கொண்டிருந்தார் சிவகுமார். அது பசும்பொன் படத்தில் தான் நடந்தது. ஆனாலும் அந்த படத்தில் நடிக்கும்போது தான் கொண்ட கொள்கையை தளர்த்தி விட்டுதான் நடித்திருக்கிறார் சிவகுமார். ஏனெனில் பசும்பொன் படத்தில் சிவாஜியும் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். பசும்பொன் படத்திற்கு முன்பு வரை சிவாஜி போன்ற பெரிய நடிகர்களுடன் இனி நடிக்கவே கூடாது என்ற விடாப்பிடி கொள்கையில் இருந்தாராம். ஆனால் பாரதிராஜாவுடன் எப்படியாவது ஒரு படத்தில் பணியாற்ற வேண்டும் என்பதற்காக அந்த கொள்கையை தளர்த்திவிட்டு பசும்பொன் படத்தில் நடித்தார் என சித்ரா லட்சுமணன் கூறினார். ஏன் அப்படி ஒரு கொள்கையில் இருந்தார் என்பதை பற்றி சித்ரா லட்சுமணன் கூறவில்லை. சிவாஜி கணேசன் அவர்களுக்கு சிறு வயதிலிருந்து நடிப்பின் மீது ஆர்வம் இருந்திருக்கு. அதனால தான் நாடகங்களில் நடிக்க தொடங்கினார். நாடகங்களையும் அவர் ஏற்று நடிக்காத வேடங்களே கிடையாது. அந்த அளவுக்கு நடிப்பின் மீது பக்தி கொண்டவர். நாடகங்களில் நடிக்க தொடங்கி பல வருடங்களுக்கு பிறகுதான் அவருக்கு பராசக்தி அப்படிங்கிற திரைப்பட வாய்ப்பு கிடைக்குது. அவருக்கு கிடைச்ச முதல் வாய்ப்பே கதாநாயகனா நடிக்கிற வாய்ப்பு. அந்த படத்துல அவருடைய அசாத்திய நடிப்பை வெளிப்படுத்தி யார் இந்த நடிகர் அப்படின்னு எல்லாருமே திரும்பி பார்க்குற அளவுக்கு நடிச்சிருந்தாரு. அதற்கு பிறகு பல வெற்றி படங்களை சிவாஜி கணேசன் அவர்கள் கொடுத்திருக்காரு. உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.